Hi friends, welcome to Taj Investment. இன்றைக்கி வீடியோ நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு SEBI registered investor கிடையாது. இதில் கொடுக்குறது வீடியோ எல்லாமே வந்து ஒரு education purpose தான். எந்த பை செல் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து பிஎஸ்சி என்எஸ்சி ரெண்டுமே வந்து ஹாலிடே. ஏன்னா இன்றைக்கி வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தங்கம் வந்து 10 ரூபா குறைஞ்சி 75,640 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில்வர் கூட 100 ரூபா குறைஞ்சி 89,400 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தோம்னா அக்டோபர் மாதத்தில் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் எந்த ஷேரை வாங்கி விற்றுருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ டாப் 4 மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ இந்த எஸ்பிஐ எடுத்துக்கிட்டிங்கன்னா, எஸ்பிஐ மெயினாக வந்து புது கார்டு வந்து எஸ்பிஐ கார்ட்ஸு, கேர் ரேட்டிங் அந்த மாதிரி இதில் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி ஏஎம்எஸ்சி, அப்புறம் மஹிந்திரா மஹிந்திரா வோல்டாஸ் அந்த கம்பெனி ஷேர்லாம் விற்றுட்டாங்க. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா friends, ICICI Prudential mutual funds வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை வாங்கியிருக்காங்க, அம்புஜா சிமெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. மெயினாக இந்த சிமெண்ட் கம்பெனிலாம் வாங்குறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ அடுத்த நெக்ஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து நிறையா ப்ராஜெக்ட்லாம் வரும். இந்தியா கவர்மெண்ட் நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் வந்து அம்புஜா சிமெண்ட்ஸ் அதெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நிப்பான் இந்தியா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து power finance corporation, IndusInd bank அதில் வாங்கியிருக்காங்க. இண்டஸ் இண்ட் பேங்க்லாம் ரொம்ப குறைஞ்சிருந்துச்சு, ஸோ அதை வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தியன் ஹோட்டல்ஸு, ஸ்ரீராம் ஃபினான்ஸ் அதை வந்து செல் பண்ணியிருக்காங்க. மேபி ப்ராஃபிட் புக்கிங்காக இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக எக்ஸிட் ஆனது இந்த we mart, Gujarat alkalis அதுலேருந்துலாம் எக்ஸிட் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொட்டாக் மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா எல்டிஐ மைண்ட்ரி, அப்புறம் ரூட் மொபைல் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கியிருக்காங்க. கம்ப்ளீட் எக்ஸிட் ஆனது கிளான் பார்மா, அப்புறம் இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச். அது கூட இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்சில் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு அது வந்து கவர்மெண்ட் ரெகுலைஸ் பண்ண போகிறாங்கன்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. ஸோ அதனால அவங்க அதை விற்றுருந்துருப்பாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அக்டோபர் மாதம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஹவுஸ் வந்து எதை வாங்கி எதை விற்றாங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நிஃப்டியில் டாப் கெய்னர்ஸ் யாருன்னா ஐச்சர் மோட்டர்ஸ் தான். அவங்க வந்து 6.43ல் கெயின் கிடச்சிது. அதே மாதிரி வந்து ஹீரோ மோட்டார் கார்ப்பும் 1.87 அவங்களோட குவார்டர் ரிசல்ட் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால. ஹெச்டிஎஃப்சி லைஃபு, ரிலையன்ஸ் கூட வந்து ரொம்ப லோவுக்கு போயிட்டதுனால இப்போ கொஞ்சம் கெயின் ஆகிட்டு வருது. கொட்டாக் மஹிந்திராவும் 1.19% கெயின் ஆயிருந்துச்சு. அப்புறம் நிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இந்த எஃப்எம்ஜி ஸ்டாக்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆகிருக்கு. அதாவது Britannia, HUL, Tata consumer products, Nestle. இதில் நீங்கள் குறிப்பிட்டு சொல்ல முடியும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாமே வந்து கன்சியூமர் கூட்ஸ், எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் தான். இதுதான் வந்து டாப் நிஃப்டியில் வந்து டாப் கெய்னர், அப்புறம் டாப் லூஸு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உள்ளவங்க எல்லாருமே வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ் எல்லாமே வந்து அவங்களோட ஃபண்டை வந்து அதிகமாக கேஷாகவே வச்சுருக்காங்க. என்னென்னா மெயினாக வந்து என்னென்னா, இப்போ நல்ல மார்க்கெட்டில் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எக்ஸ்போசர் இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய காசாக வச்சுக்காம அதை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஷேர் வாங்கிடுவாங்க. பட் இப்போ என்ன ஒரு ப்ராப்ளம்னா, மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டைலாக இருக்குது. மேபி ஃபர்தராக வந்து டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ லாஸ்ட்டு 1 ஆர் 2 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் தான் 1 லட்சம் கோடிக்கு மேலே விற்றுருக்காங்க. ஆனால் நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்டர் வந்து வாங்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இருந்தாலும் எவ்வளோ தான் வாங்கினாலும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் இதை வந்து கேஷாகவே வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு உடனே குறைஞ்சிதுன்னா அது வந்து அவங்களோட ஷேர் மார்க்கெட்லேயும் டவுனாக காமிக்கும் அவங்களோட நவ. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பணமாக வச்சுருக்காங்க. மேபி இன்னும் ஃபர்தர் டிக்ளைன் ஆனால் அப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து என்னென்னா இப்போ ஹையஸ்ட்டாக இருக்குது. அவங்க கிட்டத்தட்ட 5% வந்து அவங்க வந்து பணத்தை வந்து ஹோல்ட்லேயே தான் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட அப்டேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சிப்பு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கண்டினியூஸாக நீங்கள் ஜனவரிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்டோபர் வரைக்கும் 18,000 கோடி இருந்துச்சுன்னா அது வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி அதிகபட்சமாக 25,000 கோடி வருது. இது வந்து என்ன காமிக்குதுன்னா, நம்ம இந்தியாவில் வந்து மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மேலே ஒரு ஸ்கோப் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே க்ரோ ஆகும்ன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நான் எல்லாமே வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்காக தான் கொடுக்குறேன். நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் என்ன நடக்குது, எங்கே வந்து என்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது எப்படிங்கிற ஓவராலாக ஒரு ஐடியா கிடைக்கும். டெய்லி நான் வீடியோ போடுவேன். ஸோ என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு ரெகுலராக பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட comments கொடுங்க. Thanks friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thanks for your time friends. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
என் சேனலில் நிறைய பேர் பார்க்குறாங்க, நியூ யூனிக் வியூவர்ஸ் இருக்காங்க. பட் என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனே உங்களுக்கு கிடைக்கும். நிறையா இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். உங்களோட comments கூட நீங்கள் போடுங்க. Thank you friends.